வணக்கம், இது MANUSHI channel Parimala Selvi. தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழே மாதந்தோறும் 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கக்கூடிய பெண்களை தொடர்ந்து இழிவுபடுத்தக்கூடிய பேச்சுகள் வந்துட்டே இருக்கிறது நமக்கு தெரியும். அவர்களை பிச்சைக்காரர்களாக சித்தரித்து தொடர்ந்து அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அல்லது அவமதித்து கொண்டிருக்கிறார்கள்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பாக இப்போ அந்த தேர்தல் நேரத்திலையும் அப்படிப்பட்ட இழிவுபடுத்தக்கூடிய பேச்சு வந்திருக்குது. யாரு எப்படி பேசினாங்க தமிழ்நாட்டு பெண்களை அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இதுவரைக்கும் நம்முடைய MANUSHI சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மாதரே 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 மாதரே.
தமிழ்நாட்டு பெண்கள் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தினால ரொம்பவே பயனடைந்து கொண்டு இருக்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அது இந்த உரிமை தொகை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட காலத்திலிருந்தே பெண்கள் கொடுத்த பேட்டிகள் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். நிறைய பேர் அப்படி ஆனந்த கண்ணீர் விட்டு இந்த தொகையை ரொம்பவே எங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, குடும்பத்தை கொண்டு போறதுக்கு ரொம்பவே உதவி செய்யறது, இப்படியெல்லாம் அவங்க வந்து பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில மக்கள் விரோத கட்சிகள் அப்படிதான் சொல்லலாம். ஏன்னா சாமானிய மக்கள் மீது அக்கறை காட்டாத கட்சிகளை நம்ம அப்படிதான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட மக்கள் விரோத கட்சிகளுக்கு வந்து அதை பார்த்து இந்த பெண்கள் எல்லாம் சந்தோஷப்படுறதை பார்த்து அவங்களுக்கு மனசு பொறுக்கலை. அதனாலேயே நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிஜேபி கட்சியை சார்ந்த குஷ்பு அம்மையார் பேசினாங்க, பிச்சை காசு, இந்த 1000 ரூபாயை பிச்சை காசுன்னு சொல்லி தமிழ்நாட்டு பெண்களை பிச்சைக்காரிகள் அப்படின்னு பேசினதை நம்ம பார்த்தோம். அதுக்கு பிறகு அதனால அவங்க செமத்தையா மக்கள் மத்தியிலிருந்து வாங்கி கட்டிக்கிட்டதையும் நம்ம பார்த்தோம். அதனுடைய பலன் அவங்களுக்கு என்ன கிடைச்சது? அவங்க சொந்த கட்சியிலேயே அவங்க ஒரு சீனியரா இருந்த பிறகும் அவங்களுக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுக்கல இந்த நாடாளுமன்ற தேர்தலில். இன்னைக்கு வந்த நடிகை ராதிகா அவர்களுக்கு அந்த எம்பி சீட்டு கொடுக்கப்பட்டிருக்குது. அவங்க என்ன செய்யறாங்க? மடிப்பிச்சை கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி மக்களுடைய வாக்குரிமையை ஓட்டு போட சொல்லி மடிப்பிச்சை கேட்கிறாங்க. இதெல்லாம் பிச்சைக்காரத்தனமா அவங்களுக்கு எல்லாம் தெரியல. இதெல்லாம் சொல்லுவாங்க நூதன பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரம் இப்படி சொல்லிடுவாங்க. அதே போல நிர்மலா சீதாராமனும் இப்படிதான் சொன்னாங்க. இந்த 1000 ரூபாய் பெறக்கூடிய பெண்களை பிச்சைக்காரர்கள் அப்படின்னு கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி பேசினாங்க. இப்போ இந்த தேர்தல் நேரத்துல நாம் தமிழர் கட்சி சீமானுடைய அருமை தங்கை kaliyammal பேசியிருக்காங்க. 1000 ரூபாய், இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு அதை பற்றி மட்டும்தான் யோசிக்க முடியும் அப்படின்னு பேசியிருக்காங்க. எவ்வளவு கீழ்த்தரமான பேச்சு இது. அவர்கள் இப்படிலாம் பேசினதுனால பெண்கள் எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு உள்ளாவார்கள் அல்லது அவர்களுடைய உணர்வுகள் எப்படி புண்பட்டு போகுங்கிறத பற்றி ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தாங்கன்னா இப்படி எல்லாம் பேச மாட்டாங்க. இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை யாருக்கு கிடைக்கிறது? சாமானிய ஏழை எளிய பெண்களுக்கு கிடைக்குது. அந்த பெண்களின் வாழ்வு மேம்படுவதற்காக கொடுக்கப்படக்கூடிய தொகை. நாட்டில் உள்ள எல்லாருக்கும் கொடுக்கல, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பெண்களுக்கும் கொடுக்கல. இதை வந்து தேர்வு செய்து அதற்கு தகுதியுடையவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படுது. அப்போ இந்த காசு அவர்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவி செய்யக்கூடிய வகையில தான் இருக்குது. முதல்ல 1.03 கோடி பெண்கள் இதனால் பயனடைவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அதன் பிறகு அது 1.13 கோடி பெண்களுக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இப்போ 1.15 கோடி பெண்கள் இதனால் பயனடைகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ எவ்வளவு பெண்கள் இதனால பயனடைகிறாங்க? இந்த வகையில இதை யோசிச்சு பாக்குறதுக்கு அவங்களுக்கு மனத்தாராளம் இல்லை அப்படிதான் சொல்லலாம். ஒரு காழ்ப்புணர்ச்சி, எப்படி இதெல்லாம் செய்யறதுனால ஓட்டெல்லாம் வாங்கிட்டு போயிருவாங்களோ திமுக கட்சியினர் அப்படிங்கக்கூடிய ஒரே எண்ணத்தினாலதான் இந்த திட்டத்தை குறை சொல்ல முடியுது. அல்லது இந்த திட்டத்துல வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது. மக்கள் மேல பாசம் உள்ளவர்கள், மக்கள் மேல அக்கறை உள்ளவர்கள் ஒருபோதும் இந்த திட்டங்களை எல்லாம் குறை சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பா இவங்களை போல உள்ளவங்களுக்கு ஒரு நெருடல் அல்லது மிகப்பெரிய ஒரு கவலை அல்லது மிகப்பெரிய ஒரு ஆத்திரம் இப்ப வரதான் செய்திருக்கோம். அது உண்மைதான். ஏன்னா இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில பரவலாக கருத்துகள் கேட்கப்படுகிறது. கருத்துகள் கேட்கப்பட்டு பல்வேறு செய்தி நிறுவனங்கள் எல்லாம் இதை வந்து தொகுத்து கட்டுரைகளாக வெளியிடுறாங்க, மக்கள் இப்படி நினைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. அதுல இப்ப ரீசெண்டா வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு கட்டுரையில என்ன கொடுத்திருக்குது அப்படின்னா, திமுக அதிகமாக பெண்களை ஈர்த்து கொண்டிருக்கிறது, திமுகவினுடைய செயல் திட்டங்களால் பெண்கள் அதிகமாக ஈர்க்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு அதுல குறிப்பிடுறாங்க. என்ன செயல் திட்டங்கள்? நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்தான். கட்டணம் இல்லாத இலவச பேருந்து பயணம். ஒருவேளை சொல்லலாம், ஒரு சிலருக்கு அது உறுத்திக்கிட்டே தான் இருக்கும், கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கும். மென்னக்கட்டு கிளம்பி போயிருவாங்க, காலையில இருந்து சாயங்காலம் வரை அப்படியே சுற்றுலா போயிட்டு வருவாங்க பஸ்ல. இது வச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி எங்கேயோ ஒன்றிரண்டு பெண்கள் அப்படி இருப்பாங்களா இருக்கலாம். அப்படி போனாதான் என்ன பிரச்சனை? ஆனா எவ்வளவு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பெண்கள் இந்த திட்டத்தினால பயன்பெறாங்க. அவங்க பொருளாதாரத்துல எவ்வளவு அதனால சேமிக்க முடியும், எவ்வளவு ரூபாய் அவங்களால சேமிக்க முடியும், அதனால குடும்ப பொருளாதாரம் எவ்வளவுக்கு மேம்படும், இதெல்லாம் யோசித்து பாக்குறவங்க நிச்சயமா அதை சொல்ல மாட்டாங்க. இது முதல் திட்டம். அடுத்தது இந்த மகளிர் உரிமை தொகை, நான் அதை பற்றி ஏற்கனவே சொல்லியாச்சு. இதுல மாதந்தோறும் 1000 ரூபாய்ங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு காசு, மிகப்பெரிய ஒரு காசு ஏழை எளிய பெண்களை பொறுத்தவரை அவர்களுக்கான ஒரு அத்தியாவசிய செலவு செய்வதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு உரிமை தொகை. அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வீட்டு வசதி வாரியத்திலிருந்து கட்டி கொடுக்கக்கூடிய வீடுகள் பெண்களுடைய பெயர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இது வந்து ஒரு அருமையான திட்டம், பெண்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு அடிப்படை தேவை. அவர்களுடைய பெயர்ல வீடு இருக்கும்போது அந்த வீட்டை விட்டு அவங்க எக்காரணத்தை கொண்டு வெளியில போக வேண்டிய நிலைமையோ அல்லது வெளியில் தள்ளப்பட வேண்டிய நிலையோ ஒருபோதும் வராது. அவர்கள் சொந்த காலில் ஒரு பொருளாதார விடுதலை பெற்றவர்களாக அவங்க நிற்பாங்க. அப்ப அந்த திட்டம். அடுத்தது புதுமை பெண் திட்டம். நம்முடைய பெண் குழந்தைகள் இலவசமாக கல்வி படிப்பதற்கும், மற்றபடி அவர்கள் உயர்கல்வி அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தவர்கள் தொடர்ந்து உயர்கல்வி படிக்கும்போது மாதந்தோறும் 1000 ரூபாய் அவர்களுக்கு கிடைக்குது. பாருங்க, எவ்வளவு அருமையான திட்டம். எப்படியாவது பெண் பிள்ளைகள் வந்து படிச்சிடணும், பள்ளி இடைநிறுத்தம் செய்யப்படக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக இப்படியெல்லாம் செய்யப்படுகிறது. அப்புறம் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது பெண்கள், அதுலேயும் சாமானிய பெண்கள், சாதாரண பாமர பெண்கள் எந்த அளவுக்கு இந்த அரசால், தமிழக அரசால் அரவணைத்துக் கொள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இது மட்டுமா, இன்னைக்கு அரசு பள்ளியில படிக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு இலவச நாப்கின் திட்டமும் அறிமுகம் செய்திருக்கு இந்த அரசு. ஏன்னா இந்திய நாடு முழுவதும் நம்ம கணக்கெடுத்து பார்க்கும்போது 14% பெண் குழந்தைகள் வந்து நாப்கின் வசதி, அதை வாங்குறதுக்குள்ள வசதி வீட்டுல பொருளாதார நிலைமை இல்லாததுனால பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு வருத்தப்பட்டு இடைநிறுத்தம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி புள்ளி விவரம் சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை நம்ம தமிழ்நாட்டு பெண்களுக்கு வந்துடக்கூடாது, பெண் குழந்தைகளுக்கு அப்படி ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகவே இந்த அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. இதையும் கிண்டல் பண்றாங்க, கேலி பண்றாங்க. இனி குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி உணவு, அதுக்கு என்ன சொன்னாங்க? கக்கூஸ் நிரம்பி வழிகிறது அப்படின்னு சொல்லி அதை கிண்டல். இப்படிப்பட்ட மக்கள் மீது அக்கறை இல்லாத, மக்களுடைய ஒரு மேம்பாட்டின் மீது கவலை கொள்ளாதவர்கள் தான் இப்படியெல்லாம் பேசுவார்களே ஒழிய, இதை இழிவுபடுத்தி சொல்வார்களே ஒழிய, மற்றவர்கள், மக்களை அணைத்துக் கொள்கிறவர்கள், மக்களுக்கான அரசோ மக்களுக்கான கட்சிகளோ ஒருபோதும் இதுபோல உள்ள செயல் திட்டங்களை குறை சொல்லவே முடியாது, குறை சொல்லாது. இதிலிருந்தே நமக்கு ஒரு விஷயம் நன்றாக புரிந்து கொள்ளலாம். எந்த கட்சிகள் எல்லாம் மக்களுக்கான கட்சிகள், எந்த கட்சிகள் எல்லாம் மக்கள் விரோத கட்சிகள், இதை நம்ம கட்டாயமா பகுத்து அறிய முடியும். நல்ல நம்முடைய அறிவை பயன்படுத்துவோம். நாட்டுல நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த தேர்தல் பிரச்சாரத்தை எல்லாம் உன்னிப்பாக கவனிப்போம். யாரெல்லாம் மக்களை இழிவுபடுத்துகிறார்கள், மக்களை புண்படுத்துகிறார்கள், மக்களுடைய மனித மாண்பை அவமதிப்புக்குள்ளாக்குகிறார்கள், இதெல்லாம் நம்ம வந்து பார்த்து நம்முடைய வாக்குகளை சரியான முறையில நம்ம வாக்களிக்கணும். அதுல ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்ப நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது தமிழக அரசு திமுக கட்சியின் சார்பில் வழங்கப்பட்டுள்ள இந்த அரசு வந்து மக்களுக்கான ஒரு அரசாக இருக்கிறது. நிச்சயமா இந்தியா கூட்டணியின் மூலம் இனி அமைய இருக்கின்ற அரசும் இதே மாதிரியான ஒரு அரசாதான் இருக்கும். அந்த நம்பிக்கை நமக்கு வேணும். ஏன்னா இதில் உள்ள இந்த மக்கள் விரோத கட்சிகளுக்கு எதிரான கட்சிகள் தான் இந்த இந்தியா கூட்டணியில இருக்கிறாங்க. அவங்க நிச்சயமா மக்களை அரவணைத்துக் கொள்கின்ற, அது பெரும் முதலாளிகள், கார்பரேட்டுகள், அதானி அம்பானி போன்றவர்களை அரவணைக்கிறதை பற்றி நான் சொல்லலை, அல்லது அவர்களுக்கு வரி சலுகைகளை எல்லாம் வாரி கொட்டி அவர்களை வாழ வைக்கின்ற அரசுகளை பற்றியும் நான் சொல்ல வரல. சாதாரண மக்கள், பாமர மக்கள், ஏழை எளிய மக்கள், வறுமையில் வாடுகின்ற மக்கள், வேலையில்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள், இவர்கள் மீது அதிக கரிசனையும் கவனமும் கொண்டு அவர்கள் மீது அக்கறை காட்டுகின்ற, அவர்களை அன்போடு அரவணைத்துக் கொள்கின்ற ஒரு அரசு நிச்சயமாக உருவாகும். அதற்கு நம்ம எல்லாரும் தான் விழிப்போடு செயல்பட வேண்டும். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்முடைய MANUSHI சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.